தனுசு ராசி.
தனுசு ராசி பஞ்சவடி அனுமன் கஷேத்திரம், பஞ்சமுக அனுமன் கஷேத்திரம், அனுமன் சாலிசா கேட்க கேட்க அனுகூலம் ஏற்படும். அடிவயிறு, முதுகு தண்டுவடம், கழுத்து பகுதி கவனமாக பார்த்துக்கொள்வது தனுசுக்கு முக்கியம். பெற்றோர் பெரியவரோட தேகாரைக்கும் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் தனுசுக்கு ஏற்றம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். உடற்பயிற்சி தான் தனுசு அற்புதமாக உடற்பயிற்சி செய்யும். ஒரு 4 வருஷம் 8 வருஷமாக தான் உடற்பயிற்சி பார்த்தா கோபம் வர்றது, நல்லா சாப்பாடு கட்டுறது, அது கொஞ்சம் கிரகம் மாறும். அதில் அந்த நட்சத்திரங்களிலுடைய பாதிப்பு கொஞ்சம் பார்த்துக்கணும். தனுசு ராசிக்காரங்க தயவு செய்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதும் குரு உங்களை பார்ப்பதும் சுபிட்சம் ஏற்படும். கணவனாக இருந்தால் மனைவியிடம் விட்டு கொடுப்பதும், மனைவியாக இருந்தால் கணவனிடம் விட்டு கொடுப்பதும், குடும்பத்தில் கணவனை பற்றி மனைவியிடத்தில் யாராவது குறை கூறினால் அதை கேட்பது தேவையற்றது. மனைவியை பற்றி கணவனிடத்தில் குறை கூறினாலும் தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாத ராசி யார் என்றால் தனுசு ராசிக்காரங்க என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க.
தனுசு ராசி தான். ம்.
பெரியவங்களுடைய எழுத்து பார்த்துக்கணும். பெற்றோர் எழுத்து, உங்களோட 1 வயசு 2 வயசு இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி உறவு, அக்கா உறவுகளில் கவனமாக இருப்பது அவர்களுடைய தேகாரக்கத்தை மிக முக்கியம். ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். வீடு நடக்கும், நகை நடக்கும், சுபிட்சம் நடக்கும், குரூப் 1 எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்க, அரசியலில் பெரிய லெவலுக்கு வருவாங்க.
வா.
ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது தனுசுக்கு சுபிட்சத்தை ஏற்படும். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, அதிகமான ஆபரணங்கள் வைரத்துலேருந்து எல்லாமே வாங்கக்கூடியது. நீங்கள் வைரம் வாங்கக்கூடாதுன்னு யார் சொன்னாலும் கண்டுக்காதீங்க. மனதிற்கு பிடித்ததெல்லாம் வாங்கலாம். ஆனால் குரு பார்வை, குரு 11ஆம் இடத்தை பார்ப்பதும் 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்ப்பதும் அதிகமான டிராவல் செய்யக்கூடிய ராசிக்காரர்களில் தனுசு வருவார்கள். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொல்வது, மன அழுத்தம் கொள்ளாதீர்கள். தூக்கத்தில் கொஞ்சம் நல்லா தூங்குங்க. ஆனால் உடற்பயிற்சிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் அதி அற்புதம் ஏற்படும். ப்ரமோஷன் அமைப்பு ஏற்படும். அரசு கௌரவம் ஏற்படும். அதிகமான பயணங்கள் மேற்கொள்வதனால் பாஸ்போர்ட்டு, விசா, பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் பார்த்துக்குங்க. நல்ல நண்பர்களுடையது ஃபோனில் மட்டும் வச்சுக்காதீங்க. நல்ல நண்பர்களை பற்றி ஒரு டைரியில் எழுதி அவர்கள் ஃபோன் நம்பர்லாம் வச்சுக்கோங்க. ஆனால் டிக்குன்னு ஃபோனுக்குன்னு ஸ்டக் ஆகிடுச்சு, ஃபோனுக்குன்னு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா பயந்துருவாங்க. தனுசுக்கு பதட்டம் ஆகிடும்.
பதட்டம் ஆயிடுவாங்க. ம்.
அப்படியே கை காலெல்லாம் உதறும், பொப்பு பொப்புன்னு ஆகிடும். திடீர்னு வீட்டில் தூங்கினே இருப்பாங்க. நைட்டில் நம்ம கட் ஆயிடுச்சு, கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. அது ஆகிட்டு அப்புறமா உடனே ரெக்கவர் ஆகிடுவாங்க. ஆனால் அந்த 5 நிமிஷம் இவங்க பண்ணுற சேஷ்டை இருக்குது, எல்லாருக்கும் ஏதோ ஆயிடுச்சோன்னு பயப்படுற அளவுக்கு ஆகிடும். ஸோ தனுசு அந்த விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் போதும், அதிக அற்புதம். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கண்டிப்பாக 2இல் இருந்த 3இல் இருந்த சனியானவர் 4ஆம் இடத்தில் இருந்தாலும் நன்மைகள் தருவதற்கு உடற்பயிற்சி மிக மிக முக்கியம். பஞ்சவடி அனுமன் கஷேத்திரம் அதை விட முக்கியம்.